SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சினை மாடு மற்றும் ஒரு கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி கன்று ஈன்ற மாடுங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த செம்புத்து செவலை மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு இன்னைக்கு காலையில் அழகிய காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு கம்ப்ளீட்டாக சீம்பால்லாம் காலையில் கறந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு 3 மணி அளவில் வீடியோ எடுத்ததாக சொல்கிறாங்க. நல்ல ஒரு வளமான மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில், நல்ல உயரத்தில், அருமையான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு நாளைக்கு இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் 17 லிட்டர் வரைக்கும் சொல்கிறாரு. அந்த கறவையை நீங்கள் கண்டிப்பாக கறந்து பார்த்தே ஓட்டு போகலாம். அதை தான் நானும் சொல்லுவேங்க. ஸோ மாடு கண்ணு இணைச்சு சென மாடாக இருந்தால் நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். கன்று மாடுங்க. ஸோ நம்ம போய் நேரில் போய் பார்த்து அந்த அவங்க சொல்லக்கூடிய கறவை திறன் தற்போதைய சூழலில் எவ்வளோ இருக்குது, ஒரு 15 நாள் கழித்து எவ்வளோ கறக்கும் அப்படின்றத நம்ம அசியூம் பண்ணி மாட்டை எடுத்துக்கு வந்துக்கலாங்க. மாட்டின் உரிமையாளரும் நீங்கள் கறந்து பார்த்தே மாட்டை எடுத்துங்க அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த வரைக்கும் நல்ல அருமையான உடலமைப்பில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல தரத்துலேயே தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தங்க. அந்த கன்று வந்து வீடியோவில் இணைக்கல மாட்டின் உரிமையாளர். ஸோ உங்களுக்கு செப்பரேட்டாக வேணுனாலும் அனுப்பலாங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. 17 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. வாழப்பாடியிலேருந்து எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு தான். நல்ல ஒரு வளமான மாடாக இருக்குங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 72,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் மொத்தமாக 2 மாடுகள் விற்பனைக்கு வந்துருக்குங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கு ரொம்பவும் கட்டுப்படியாக இருக்கும். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கொஞ்சம் லைட்டாக இருட்டுனதுக்கப்புறம் வீடியோ எடுத்திருக்காங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல செவலையில் அருமையான ஒரு ஜெர்சி டைப் சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல உயரமான பெருமாடுங்க. நல்லா நீட்டு போக்கில், நல்ல பாடி வெயிட்டில், அருமையான ஒரு இரண்டாம் ஈத்து மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. ஒரு வாரம் டைம் பிடிக்குன்றாங்க. மடி செம்மையாக எடுக்கும் அப்படின்றாங்க. ஈத்தோட கறவையும் ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கே 15 லிட்டர் கறந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல அருமையான ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. ஒரே கலருங்க, அருமையான கலரும் கூட, நல்ல சுத்தமான செவலையில் சுழி சுத்தத்தோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லில் இரண்டாம் ஈத்து சினை மாடு. நல்ல ஒரு வளமான மாடாக இருக்குது. பால் கொம்போடு இருக்குங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமாக இளம்போர்லாவும் மாடு இருக்குங்க. மாடு நல்ல இறக்கமாக மடி எடுத்திருக்கு. இன்னும் அந்த அரை வரைக்கும் நல்ல பெருமடியாக எடுக்கும். நல்லா அகட்டி காலை வைக்கிற அளவுக்கு நல்ல பெருமடியாக எடுக்குங்க. நல்ல உடல் அமைப்போட நல்ல நீட்டு போக்கில் நல்ல பெருமாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஜோடி மாடுகள் எடுக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு 10 ரூபா குறைச்சி கூட கொடுக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் ஜோடி மாடுகள் எடுத்தால் தான் உங்களுக்கும் ஒரு 10 ரூபா கட்டுப்படி ஆகும். நீங்கள் லாங் டிரான்ஸ்போர்ட்னாலும் சரி, ஒரு நெருக்கமாக எடுக்கிறீங்கனாலும் ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா வாடகை வருதுன்னா அதை ரெண்டாக சரி பாதியாக வந்து ஒவ்வொரு மாட்டுக்கு பிரிச்சோன்னா ரொம்ப கம்மியாயிடுங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் தான். மாடு நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க, நீங்கள் சேனல் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷன் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்து கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் போய் பார்த்தோம்னா 4 காம்பு அடித்து பார்க்கலாம், சுழி தவறு எதனா இருக்கான்னு பார்க்கலாம், அவங்க சொன்ன பல் இருக்கா, இது இல்லாமல் நம்ம வந்து நம்ம தரப்புலேருந்து செக் பண்ணி எடுக்கிறது தான் மிகச்சிறந்த முறையாக இருக்கும். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 74,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, மாட்டின் விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளர் மட்டுமே நிர்ணயிக்கிறாருங்க. நாம் அதில் வந்து எதுவும் தலையிடுறது கிடையாது. அவங்க சொல்கிறத நம்ம உங்களுக்கு கன்வே பண்ணுறோம்.